Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். 1 கொரிந்தியர் 1:9. 1 கொரிந்தியர் 1:9. தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாய் இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்று சொல்லி இங்கே நாம் பார்க்க முடிகிறது. அவர் உண்மையுள்ள தேவன். இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் நமக்கு முன்பதாக எல்லாரும் உண்மையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறவர்களாய் காணப்படுகிறோம். ஆனால் ஒவ்வொரு நாளும் அவ்வாறு நடப்பதில்லை. மனிதர்கள் தங்கள் நிறத்திற்கு ஏற்பதாக, தங்களுடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்பதாக மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தரோ எப்பொழுதும் உண்மையுள்ள தேவனாகவே காணப்படுகிறார். தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் ஆசீர்வாதத்தை தருகிற தேவனாய் காணப்படுகிறார். தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் கூட இருக்கிற உண்மையுள்ள தேவனாகவே காணப்படுகிறார். இந்த காலைவேளையிலே எவைகளில் எல்லாம் என் தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லி ஒரு சில காரியங்களை சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, 1 கொரிந்தியர் 1:9 வாசிக்கும் போது, 1 கொரிந்தியர் 1:9 தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாய் இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். இங்கே பார்க்கும்போது முதலாவதாக நம்முடைய தேவன் எதிலே உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கும்போது அவர் நம்மை அழைத்ததில் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, நம்மை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். ஆம் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் பல நேரங்களிலே நாம் யோசிக்கிற ஒரு காரியம், என்னை தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறாரா, என்னை தேவன் அழைத்திருக்கிறாரா என்பதாக. ஆனால் வேதம் சொல்கிறது, நம்மை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். இந்த காலவேளையிலே உங்களையும் அழைத்த தேவனாய் அவர் காணப்படுகிறார். இரண்டாவதாக, எதிலே என் தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே, மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடங்கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக எதிலே உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்றால் தப்புவிப்பதில் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இங்கே வேதவசனம் சொல்கிறது, சோதனைகளில் இருந்து அவர் நம்மை தப்புவிக்கிறார். இந்த நாளிலே பல நேரங்களிலே நம்முடைய எண்ணங்களுக்கு என்ன வருகிறது என்று சொல்லி பார்க்கும்போது, ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்டதான சோதனைகள், ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்டதான உபத்திரவங்கள், ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்டதான பிரச்சனைகள், இதிலிருந்து என்னை தப்புவிப்பதற்கு யாருமே கிடையாதா, என்னை விடுதலை பண்ணுவதற்கு யாருமே கிடையாதா, இப்படி நாம் யோசிக்கிறோம். ஆனால் வேதம் சொல்கிறது, தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எதிலே என்று சொல்லி பார்க்கும்போது அவர் நம்மை சோதனைகளில் இருந்து தப்புவிப்பதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதில்லை. ஆனால் அதற்கு மேலாக அவர் செய்கிற காரியம் என்னவென்றால் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குகிறார் என்பதாக. ஏனென்றால் அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். மூன்றாவதாக எதிலே உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, 2 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, 2 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே, கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையினின்று விலக்கி காத்துக் கொள்ளுவார். இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக என் தேவன் எதிலே உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்றால் நம்மை பாதுகாக்கிறதிலே உண்மையுள்ளவராய் இருக்கிறார், நம்மை காப்பாற்றுவதிலே உண்மையுள்ளவராய் இருக்கிறார், நம்மை காக்கிறதிலே உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இங்கே வேதவசனம் சொல்கிறது, கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி காக்கிற தேவனாய் இருப்பார் என்பதாக.
இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பாதுகாப்பு மிகவும் அவசியம். நம்மை காப்பாற்றுவது என்பது மிகவும் அவசியம். அதை என் தேவன் உண்மையுள்ளவராய் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றுகிறவராகவே காணப்படுகிறார். நான்காவதாக எதிலே என் தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். இங்கே பார்க்கும்போது நான்காவதாக எதிலே என் தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கும்போது இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, அவர் மன்னிப்பதில் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நாளிலே தேவனுக்கு விரோதமாக பலவிதமான காரியங்களை செய்பவர்களாய் நாம் காணப்படலாம். தேவனுக்கு பிடிக்காத காரியங்களை செய்பவர்களாய் இருக்கலாம். ஆனால் இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, அவருடைய சமூகத்திற்கு போய் அவரிடத்திலே மன்னியும் என்று சொல்லி கேட்கும் போது அவர் மன்னிப்பதற்கு தயை பெருத்தவராய் இருக்கிறார். மன்னிப்பதிலே உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். இந்த நாளிலே மனிதர்கள் மன்னிப்பது கிடையாது. அவர்கள் தங்களுடைய இருதயத்திலே பலவிதமான கசப்புகளை வைத்துக் கொண்டே கடந்து செல்பவர்களாய் இருப்பார்கள். ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தரோ மன்னிப்பதில் உண்மையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். ஐந்தாவதாக எதிலே என் தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே, நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாய் இருக்க கடவோம், வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறாரே. இங்கே பார்க்கும்போது ஐந்தாவதாக எதிலே என் தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்றால் வாக்கு பண்ணினதில் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நாளிலே பல நேரங்களிலே பலவிதமான தேவனுடைய வாக்குத்தத்தத்தை நாம் பெற்றிருப்போம். ஆனால் பல வசனங்கள் நிறைவேறாமல் காணப்படலாம். அப்பொழுதெல்லாம் தேவன் நம்மை கைவிட்டு விட்டாரோ, தேவன் தம்முடைய வார்த்தையை என்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்ற மாட்டாரோ என்று சொல்லி யோசித்து அழுது புலம்பி தவிப்பவர்களாய் காணப்படுகிறோம். ஆனால் இங்கே வேதவசனம் சொல்கிறது, அவர் வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் நம்முடைய வாழ்க்கையிலே எந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறாரோ அதை நிச்சயமாய் நிறைவேற்றுகிற தேவனாய் காணப்படுகிறார். ஏனென்றால் அவருடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அது ஒரு நாளும் வெறுமையாய் திரும்பாது. நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை கொடுக்கிறதாகவே மாத்திரமே காணப்படும்.
ஐந்தாவதாக, அவர் வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, மனிதர்கள் உண்மை இல்லாதபடி காணப்படுகிறார்கள், உண்மை அற்றவர்களாய் காணப்படுகிறார்கள். ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தரோ உண்மையுள்ள தேவனாக தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறார். எதில எல்லாம் என்று சொல்லி ஐந்து விதமான காரியங்களை இந்த நாளிலே நாம் சிந்தித்திருக்கிறோம். முதலாவதாக, அவர் நம்மை அழைத்த தேவன் அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இரண்டாவதாக, நம்மை தப்புவிப்பதில் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். மூன்றாவதாக, நம்மை காப்பதிலே உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நான்காவதாக, மன்னிப்பதில் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஐந்தாவதாக, வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த உண்மையுள்ள தேவனை ஒவ்வொரு நாளும் நாம் நோக்கி பார்ப்பவர்களாக இருக்க வேண்டும். அவரையே சார்ந்து கொள்ளுபவர்களாய் இருக்க வேண்டும். அவ்வாறு நாம் இருக்கும்போது உண்மையுள்ள தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே பல விதமான சகல காரியங்களிலும் ஆசீர்வாதத்தை தருகிறவராய் காணப்படுவார். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் உண்மையுள்ள தேவன் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இந்த காலை வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய வாழ்க்கையிலே உம்மை அறிந்து கொண்டவர்களாக நீரே உண்மையுள்ள தேவன் என்று சொல்லி உம்மை நோக்கி பார்ப்பவர்களாய் காணப்பட கிருபை தருவீராக. நீரே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து உண்மையுள்ள தேவனாக உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்கிறவராய் அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.